அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிஸ்டர்ஸ், அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இது வரைக்கும் வந்து ஃபிக்ஹை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு நம்ம முன்னாடி பார்த்த எல்லா லெசனும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விரும்பத்தக்க குளிப்புகளை வந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முன்னாடி வந்து ரெண்டு சட்டங்களை பார்த்துட்டோம். அதே லெசனில் இப்போ மூன்றாவது சட்டங்கள்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்தஹபான, முஸ்தஹப்னா என்னது? விரும்பத்தக்க, நமக்கு விருப்பம் இருக்குது, ஓகே நான் குளிச்சுக்கிறேன், சுன்னத்தான குளிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் முஸ்தஹப், விரும்பத்தக்க செயல். ஸோ கடமையான குளிப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், முன்னாடி இருக்கிற டாப்பிக்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து முஸ்தஹப், விரும்பத்தக்க குளிப்புகள்லாம் என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு முறை வந்து இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாட்டி வந்து உடல் உறவு கொண்டுட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம உடல் உறவு கொண்ட விருப்பணும்னா அது வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு மறுபடியும் உடல் உறவு கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் உடல் உறவு கொள்றதுக்கு முன்னாடி குளிப்பது வந்து சுன்னத்தாகும். அது கட்டாயமாக கிடையாது, சுன்னா. அது வந்து சுத்தம், ஹைஜீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுத்தம். அபு ராபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் வந்து ஒரு நாள் வந்து தனது மனைவியார்களிடம், நல்லா கவனிச்சுக்கோங்க, மனைவி மார்களிடம், மனைவி மார்களிடம், மனைவியிடம் இல்லை, மனைவி மார்களிடம் உறவு கொண்டாங்க, உடல் உறவு கொண்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த மனைவியிடம் ஒரு முறையும் அந்த மனைவி இந்த மனைவி, அதாவது ரெண்டு மனைவி இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மனைவியிடமும் சேர்ந்து ரெண்டு வாட்டி அவங்க குளிக்கிறாங்க. அப்போ யார் கேட்குறா, அபு ராபி ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்குறாங்க, இதை நீங்கள் ஒரே ஒரு குளிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை ஆக்கி கொள்ள வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, இதுதான் மிக தூய்மையான நல்ல சுத்தமான இதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க, மிக தூய்மையானதும் மிக நல்லதும் மிக சுத்தமானதும் ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, வெள்ளிக்கிழமை வந்து குளிப்பது சுண்ணாவாகும். அதாவது முக்கியமான சுண்ணா. வெள்ளிக்கிழமை குளிச்சே ஆகணும், ஃபர்லு கட்டாயம் அப்படி கிடையாது, அது ஒரு சுண்ணா. அதுவும் என்னது சுத்தம். நம்ம வந்து இப்போ நம்ம ஃப உள் ஃபர்லு வெளி ஃபர்லு படிக்கிறோம், தொழுகையின் ஃபர்லுக்கள் வாஜிபுகள்லாம் படிப்போம். ஸோ அதில் என்னது சுத்தம், உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம். ஸோ அது என்னது, நம்ம உடலும் சுத்தமாக இருக்கணும், உடையும் சுத்தமாக இருக்கணும், இடமும் சுத்தமாக இருக்கணும். அதுதான் அந்த இது. ஸோ வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு குளிக்கிறது வந்து நமக்கு வந்து சுண்ணாதான். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களில் ஒருவர் வந்து ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்தால் என்ன பண்ணுங்க, அவங்க குளிச்சுட்டு வாங்க, வெள்ளிக்கிழமை குளிப்பது மிக முக்கியமான சுன்னா அப்படின்றத சொல்கிறாங்க. மூன்றாவது, இரண்டு பெருநாள். நமக்கு என்ன ரெண்டு பெருநாள் வரும், ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அன்ஹர். ஸோ இரண்டு பெருநாளைக்கும் குளிக்கிறது என்னது சுன்னாவாகும். நான்காவது வந்து ஹஜ் உம்ராவுடைய இஹ்ராம் அணிவதற்கு முன், ஹஜ்ஜு ஹஜ்ஜுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இஹ்ராம் அணிவோம். ஸோ அந்த இஹ்ராம் அணிவதற்கு முன்பாக குளிக்கிறது வந்து சுன்னா. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இஹ்ராம் அணிவதற்கு முன்னர் வந்து குளிப்பாங்க. ஐந்து, இறந்தவருக்கு நம்ம குளிப்பாட்டுவோம், அதாவது ஜனாசா வந்து நம்ம குளிப்பாட்டுவோம்ல, அவங்க குளிப்பாட்டினே அவங்க ஜனாசா குளிப்பாட்டுறாங்கல்ல, அவங்களும் குளிச்சு கொள்றது, பிறகு மீண்டும் வந்து அவங்களும் குளிச்சு கொள்றது சுன்னாதான். அதோடைய ஆதாரம் என்னன்னா, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வந்து இறந்தவங்களுக்கு வந்து குளிப்பாட்டுறாங்களோ அவங்களும் என்ன பண்ணுங்க, குளிச்சு கொள்ளட்டும் அப்படின்றாங்க. அடுத்து நான்காவது சட்ட விளக்கம், குளிப்பு கடமையே, அதாவது குளிப்பு வந்து கடமையானவர் வந்து பேண வேண்டியது. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல என்னென்ன குளிப்பெல்லாம் கடமையான குளிப்புன்னு. ஸோ அது பேண வேண்டிய சட்டங்கள் என்னன்றதை நம்ம இன்ஷா அல்லாஹ் இதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒருவருக்கு வந்து குளிப்பு கடமையாகி விட்டுச்சுன்னா அவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா மஸ்ஜிதுக்கு வந்து தங்கக்கூடாது. ஆனால் வந்து மஸ்ஜிதை வந்து கட கடக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கடந்து போகலாம். அதாவது மஸ்ஜித்னா என்னது, பள்ளி, மதரசா, அதுக்குள்ளே வந்து அவங்க போகக்கூடாது. குளிப்பு கடமையாக இருந்துச்சுன்னா அவங்க அதுக்குள்ளே போகக்கூடாது, கடந்து கூட செல்லலாம், கடந்து செல்லலாம். பெருந்தொடக்கு ஏற்பட்டவராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒழு செஞ்சுட்டு பள்ளிக்குள்ளே போகலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குளிப்பு கடமையாக இருந்துச்சுன்னா மஸ்ஜிதுக்குள்ளே போகக்கூடாது, அதை கடந்து செல்லலாம். பெருந்தொடக்குடையவராக இருந்தார்னா, பெருந்தொடக்குனா என்னன்றதை நம்ம ப்ரீவியஸ் லெசன்லேயே நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அப்படின்னா என்ன, ஒழு செஞ்சுட்டு நம்ம வந்து உள்ள பள்ளிக்குள்ளே போகலாம். அதோடைய ஆதாரம் பெருந்தொடக்கு அல்லாஹ் வந்து சொல்கிறான். யார் சொல்கிறா இந்த ஆதாரத்தை? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வந்து சொல்கிறான். நீங்கள் வந்து பெருந்தொடக்கு உள்ளவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிக்கின்ற வரை என்ன பண்ணுங்க, தொழும் இடத்துக்கு நீங்கள் வந்து நெருங்காதீர்கள். தொழுகிற இடத்துக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் வரா நீங்கள் நெருங்காதீங்க. நீங்கள் வந்து அந்த பாதையை வந்து கடந்து செல்றவர்களாக இருந்தாலே தவிர, அந்த கிராஸ் பண்ணி நீங்கள் போகலாம், பட் அதுக்கு வந்து நீங்கள் நெருங்காதீங்க. அல் குர்ஆன்ல வந்து நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவே நமக்கு என்ன பண்றான், இதை வந்து சொல்றான். அடுத்து பெருந்தொடக்குள்ளவங்க வந்து ஒழு செய்த பின்னர் வந்து மஸ்ஜிது வந்து தங்கலாம் என்று வந்து Nabi தோழர்கள் பலர் வந்து கூறியிருக்காங்க. மேலும் வந்து ஒழு செய்வது வந்து பெருந்தொடக்கம் வந்து லேசாகிறது விட்டுறது. இப்போ நம்ம ஒழு செஞ்சதுக்கு பெருந்தொடக்கம் வந்ததுக்கப்புறம் ஒழு செஞ்சால் அது அது என்னது, பெருந்தொடக்கம் வந்து லேசாகிவிடும். இரண்டு சுத்தங்கள் வந்து ஒழுவும் ஒன்றாகும். அடுத்து ரெண்டாவது வந்து குர்ஆன் பிரதியை வந்து தொடுவது கூடாது. இது இருக்கிறவங்க என்னது, குர்ஆன் பிரதியை வந்து தொடுவது கூடாது. ஆதாரம் அல்லாஹ் சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். அல்லாஹ் என்ன சொல்றா, லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். இதை பரிசுத்தமானவர்களை தவிர மற்றவர்கள் தொட மாட்டார்கள். பரிசுத்தமானதுனா என்னது, எந்த நிலையில நம்ம தொடணுன்றதை நம்ம பார்த்துக்கோங்க. நம்ம சுத்தமான நிலையில இருந்தாதான் தொட வேண்டும்ன்றதை அல்லாஹ்வே என்ன சொல்றான், சொல்லியிருக்கான். ஐம்பத்தி ஆறாவது வசனம் எழுபத்தி ஒன் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்புறம் நம்ம இப்போ ஒரு கருத்துலாம் மாற்று கருத்து வந்து நிறையா இருக்கு. பீரியட்ஸ் டைம்ல வந்து நம்ம வந்து குர்ஆன் எடுத்து ஓதலாம் அப்படின்றதெல்லாம் வந்து வந்திருக்கு. பட் இது அல்லாஹ் என்ன சொல்றான், இதை பரிசுத்தமானவர்களை தவிர மற்றவர்கள் தொட மாட்டார்கள். அப்போ ஒழு தொழுகை வந்து நமக்கு தடைனா அப்போ அது சுத்தமாக நம்ம இல்லை தானே அந்த இடத்துல, அப்போ நம்ம தொடுவது தவறு தானே. ஸோ அல் குர்ஆன் இந்த வசனத்தை வந்து தெளிவுபடுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அதோடைய ஆதாரமாக நம்ம பார்க்கலாம்.
அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எழுதிய கடிதத்தில் வந்து எழுதப்பட்டதாக வந்து சுத்தமானவர்களை தவிர குர்ஆனை வேறு யாரும் தொட மாட்டார்கள் என்று என்ன பண்ணாங்க, அறிவிக்க உள்ளதை வந்து நீங்கள் பாருங்க அப்படின்றாங்க. அடுத்து மூணாவது ஒன் வந்து பெருந்தொடக்குள்ளவர்கள் குளித்து சுத்தமாகின்ற வரை குர்ஆன் ஓதுவது கூடாது. பெருந்தொடக்குள்ளவர்கள் வந்து குளித்து சுத்தமாகும் வரை குர்ஆனை வந்து ஓதக்கூடாது. ஆகவே பெருந்தொடக்குள்ளவர்கள் என்ன பண்ணுங்க, குளிக்கின்ற வரை குர்ஆனிலிருந்து எதையும் ஓத மாட்டார்கள். ஸோ இதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நான்காவது, பெருந்தொடக்குள்ளவர்கள் தொழுவதும் கூடாது, பெருந்தொடக்குள்ளவர்கள் தவாப் செய்வதும் கூடாது. இதை பற்றி விளக்கம் வந்து ஐந்தாவது பாடத்தில் வந்து ஒழு செய்வது எந்த எந்த காரியங்களில் வந்து அவசியமா அப்படின்றத வந்து தலைப்பில் வந்து நான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எந்தெந்த இதுலன்றதை அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, அடுத்து தயமம். ஸோ இப்போ நம்ம வந்து பெருந்தொடக்கெல்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்து தயமம் பற்றி பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். தயமம் என்ற பதம் நாடுதல் என்ற பொருளில் வருகின்றது. தயமம் என்றது வந்து பதம் நாடுதல் என்ற பொருளில் வந்துள்ளது. ஒழு செய் செய்ய முடியாத சூழ்நிலையில், இப்போ நமக்கு ஒழு செய்ய முடியல, அங்கே தண்ணி இல்லை, இல்லை வந்து மோ கரண்ட் இல்லை, மோட்டரில் தண்ணி இல்லை, இல்லை ஒரு இடத்துக்கு போயிருக்கோம் பட் அந்த நம்ம இருக்கிற இடத்துல தண்ணி இல்லை, அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணோம், அல்லாஹ்வின் கட்டளை இணங்க தூய்மையான மண்ணில், தூய்மையான, அதுவும் வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லா மண்ணிலையும் நம்ம வந்து தயமம் செய்ய முடியாது. தூய்மையான மண் மூலமாக வந்து நம்ம வந்து முகத்தையும் இரு கரங்களையும் மார்க்க கற்பித்த முறையில் வந்து தடவுவது வந்து தயமம் என்று சொல்லப்படும். தயமம்னா என்னன்றது நம்ம மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஒழு செய்கிறோம், தண்ணீரை கொண்டு தான் நம்ம ஒழு செய்கிறோம். இப்போ தண்ணீர் இல்லாத பட்சத்தில் வந்து தூய்மையான மண் அண்ட் வந்து இந்த சாம்பல், கண்ணாடி துகள் அந்த சம்திங் வரும். நான் அது போக போக நம்ம இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். நான் ஏன்னா இப்போ சொன்னால் உங்களுக்கு அது புரியாது. ஸோ வந்து அந்த மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம், தயமம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் வந்து பல சட்டங்கள் இருக்குது. நம்ம முதல் சட்டத்தை பார்ப்போம். தயமம் உடைய சட்டம் மற்ற தய மற்றும் தயமம் செய்வதை பற்றி மார்க்கம் கூறுகின்ற ஆதாரம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இதோட இந்த பாடம் முடியுது. இன்ஷால்லா இதனுடைய கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஏதாச்சும் டவுட் இருக்குது, புரியலைன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிஸ்டர்ஸ். அல்ஹம்துலில்லாஹ்.